ஹாய், இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வாக்கிங் போயின்னுக்கிறேன். தினம் எனக்கு வந்து வாக்கிங் போகிறது தான் வேலை. காலையிலையும் சாயந்தரமும். காலையில் ஒன் ஹவரு, சாயந்தரம் ஒன் ஹவரு. நான் வாக்கிங் போகிற பிளேஸை எப்படி இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இருங்க வரேன். ஐயோ, இது பேக் சைடு கேமரா போட முடியும். ஏரோப்ளைன் பேக் சைடு கேமரா போட முடியும். இது பேக் சைடு கேமரா வர மாட்டேங்குது. காட்டலான்னு பார்த்தேன். எங்கே நான் இருக்கிற ஏரியாவெல்லாம் பேக் சைடு கேமரா ஒர்க் ஆகலையே. சரி இருங்க, கட் பண்ணிட்டு பேக் சைடு வீடியோ எடுத்துன்னு போகிறேன். சென்னை ஏரியா சுற்றி பாருங்கள். ஏன்னா இங்கே தான் வண்டிங்கெல்லாம் போகாது. இது உள்ளவெல்லாம் வந்து வீடு இதெல்லாம் இருக்கும். எல்லாம் ஃபுல்லாக வீடு வீடு தான். அங்கே அது சைடெல்லாம் வந்து ஃபேக்ட்ரிங்க இருக்குது. இந்த இடம்தான் வந்து வண்டிங்கெல்லாம் எதுவும் வராது, அமைதியாக இருக்கும் இந்த பிளேஸு. எங்கே வாக்கிங் பண்ணால் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் செம்மையாக இருக்கும். மரமெல்லாம் அழகாக இருக்குது இல்லை, மூச்சு வாங்குது எனக்கு. இது என்னவோ ஃப்ரண்ட் ஆர் பேக்கு ரொட்டேட் ஆக மாட்டேங்குது கேமரா. ஒரே பொசிஷனில் தான் கேமரா ஒர்க் ஆகுது. இந்த ரோட்டில் போனாலும் மெயின் ரோடு வந்துடும். ஆனால் வந்து காலையில் தான் இந்த பக்கம் போனேன், அதனால் நம்ம ஸ்ட்ரைட் ரோடு போவோம்.
பாய்ஸ் இருக்கிறது கேர்ள்ஸுக்கும் இருக்கு. எதுக்கு நீங்கள் தான் எங்களை பார்த்து பார்த்து
நல்லா ஃப்ளாட்டுங்கெல்லாம் அழகாக இருக்கும். இது வந்து முட்டுச்சந்து, இதுக்கு மேலே ரோடு கிடையாது. இதுவும் வந்து நம்ம வீட்டுக்கு போகிற மெயின் ரோடு வந்துடும். இந்த ரோட்டில் போனாலும் இந்த மாதிரி நீட்டாக போயிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி குறுக்கு ரோடு வந்து ஒரு பத்து ரோட்டுக்கு மேலே இருக்குங்க. அவ்வளோ தூரமான இடம் இது. அழகாக இருக்குதா? இவங்களுக்கு மட்டும் எங்கேருந்து தான் பணம் கொட்டோ கொட்டோ கொட்டுமோ தெரியல. எங்கே பார்த்தாலும் பில்டிங்காக கட்டுறாங்க. அன்னைக்கு பார்க்கும்போது நேற்று பார்த்தா ஒன்றும் காணோம், இன்றைக்கி பார்த்தா ஒரு பெரிய பில்டிங்கே அமைச்சிட்றாங்க. எங்கே தான் வச்சுன்னு இருப்பாங்க துட்டுங்களே, ஒன்றும் புரியல. இது காலியாக இருக்குதா? இதுவும் பில்டிங் ஏற்றிடுவாங்க. கூட எங்கள் பையனை கூப்பிட்டா வரமாட்டேங்கிறான். வாடா ஒத்தையில் போகிறேன்னா போமான்றான். நானே தனியாக போகிறதாக்குது. இதெல்லாம் வந்து நம்ம ஏரியா காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன். எவன்லாம் பேடு கமாண்டு போடுறாங்க போடுறானுங்களோ அவனுங்களெல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ளே தள்ளுறதுக்கு தான் இந்த ஸ்டேஷன் இருக்குது. இங்கே வந்தேன்னாக்கா எவன் பேடு கமாண்ட் போடுறாங்களோ எல்லாரையும் கம்ப்ளைண்ட் பண்ணி தள்ளிடுவேன். இதுவுமே மெயின் ரோட்டுக்கு போயிடலாம், இந்த ரோடுமே. இப்போ வந்து ஃப்ரண்ட்டு சைடு கேமரா. எவ்வளோ மூச்சு வாங்குது பார்த்தியா? என் நேரம் நானாக உடம்ப கேட்டேன் குண்டாகணும்னு, அதுவாக ஏறுது. இப்போது நான் தான் கஷ்டப்படுறேன்.
இந்த ஒரு ரோட்டில் வந்து நுழைஞ்சாச்சு. மெயின் ரோட்டுக்கு போவோம். அங்கே போயிட்டு அப்படியே கடையில் எதனா வாங்குறதுன்னா வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். இங்கேயுமே அமைதியாக இருக்கும் ரோடு. ஆமாம், இந்த மாதிரி காலையிலையும் நடக்கணும், சாயந்தரமும் நடக்கணும். தினம் வந்து காலையில் ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம் நடக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு ரெண்டு மணி நேரம் வந்து நடக்க வேண்டியதாக இருக்குது. குறைஞ்சிரவனான்னு தான் தெரில. ஏன்னா இதுக்கு முன்னாடியே நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். ட்ரை பண்ணி வந்து ஒன்றும் வேலைக்கு ஆகலை. சரி பார்ப்போம். நம்ம கள்ளம் கபடம் இல்லாத ஏறி போன உடம்புக்கு என்ன பண்ணி என்ன ஆக போகுது சொல்லுங்கள். இங்கேயும் ஒரு பில்டிங் கட்டிட்டாங்களா? கொஞ்சம் பணமாச்சும் கொடுங்க, நானாச்சும் ஒரு இடமாச்சும் வாங்கிக்கிறேன். இவ்வளோ இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டினா நான் என்ன பண்ணுறது? பார்க்க பார்க்க கடுப்பாகுது. மெயின் ரோடு வந்துட்டோம். ஆனால் எந்த ஸ்பாட்டுக்கு நான் வந்து ரீச் ஆகிக்கிறதான் தெரில. கால் வேறு நோவுது. பேசாமல் சுடிதார் போட்டுன்னு வந்துருக்கலாம். ஓ, இது பார்க் ரோடா? ஆமாங்க, இங்கே ஒரு பார்க் இருக்குதா, பசங்க விளையாடுற பார்க்கு. சரிதான், போய் பார்க்கில் கொஞ்ச நேரம் உக்காந்துட்டா கொஞ்ச நேரம் உக்காந்து ஓய்வு எடுத்துட்டோம். ம் வேணாம், பார்க்குக்கு போகல. நான் எப்பயும் அந்த பார்க்குக்கு போனதே கிடையாது. இப்போ நம்ம எங்கே வந்துக்கிறோம்? மெயின் ரோட்டில். ஆஹா, மெக்கானிக் கடையாண்ட வந்துக்கிறோம். மெக்கானிக் கடை ரோடு இது. சரி, ஓகே, வீடியோ போஸ்ட் பண்ணுறேன், சந்தோஷமாக பாருங்கள். நான் வேதனையில் வீடியோ போடுறேன், நீங்கள் சந்தோஷமாக பாருங்கள். வரட்டுமா? போகிறேன், அப்படியே நடந்து போகிறேன், அப்படியே தொலைஞ்சு போயிடுறேன். யாராச்சும் வந்து என்னை கிட்னாப் பண்ணிட்டு போங்க, வாங்க. சரி, பாய்.